வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனி உரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலமூர்த்தி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வருஷப்படி பாடல் எண் எண்ணூற்றி முப்பத்தி எட்டு வலிவலம் தலத்து திருப்புகழ் தொடுத்த நாள் முதல் என துவங்கும் இந்த திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்ட திருவிடை சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா அடியேனை அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்தருளி திருவடியில் சேர்த்தருள்வாய் என்று எம்பெருமானின் திருவடியை தொழ பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் திருவாரூருக்கு தென்கிழக்கில் ஆறு மைல் தொலைவில் உள்ளது. மூவர் பாடலும் பெற்ற அற்புதமான தலம். தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். தொடுத்த நாள் முதல் மருவிய இளைஞனும் இருக்க வேறொரு பெயர் தமது இடமது துவட்சியே பெரில் அவருடன் மறுவிடு பொதுமாதர் துவக்கிலே அடிபட நறுமலர் அயன் விதித்த தோதக வினை ஒரு தகவது துறக்க நீரிட அரகர என உளம் அமையாதே. அடுத்த பேர்மனை துணைவிய தமர் பொருள் பெருத்த வாழ்வு இது சதம் என மகிழ்வுறும் அசட்டன் ஆதுலன் அவமது தவிர நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கொடு வழிபட என இருத்தியே பரகதி பெற மயில்மிசை அறத்த மாமணி அணிகடல் இணைதொழ அருள்தாராய். எடுத்த வேல் பிழை புகழ் அரிதென எதிர் விடுத்து ராவணன் மணிமுடி துடி துணிபட எதிர்த்தும் ஓர் கனை விடல் தெரி கரதலன் மருகோனை எருக்கு மாளிகை குவளை நறுமலர் கடுக்கை மாளிகை பகிரதி சிறுபிறை எழுப்பு மாளிகை புனை சடிலவன் அருள் புதல்வோனே. வடுத்த மா என நிலைபெறு நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுவரை துகழெழ வடித்த வேல்விடு கரதல மிருகமத புயவேடு வனத்தில் வாழ் குரமகள் முலை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமரர்கள் மதித்த சேவக வலிவல நகருரை பெருமாளே. தொடுத்த நாள் முதல் மருவிய இளைஞனும் இருக்க வேறொரு பெயர் தமது இடம் அது துவட்சியே பெரில் அவருடன் மறுவிடு பொதுமாதர் துவக்கிலே அடிபட நறுமலர் அயன் விதித்த தோதக வினை உரு தகவது துறக்க நீர் இட அரகர என உளம் அமையாதேங்கிறார். முதல் ரெண்டு பதில முதல் முதலாக பழக்கம் ஏற்பட்ட நாள் முதலாக தம்மிடம் பொருந்தியிருக்கும் ஒரு இளைஞன் இருக்கவும் வேறொரு பேர்வழி தமதிடத்தில் காமத்தினால் குழைவு கொண்டு வரப்பெற்றால் அவருடன் சேர்கின்ற பொது மாதருடைய அல்லது பொது மகளிருடைய கட்டிலே, அதாவது சிக்கலிலே மாட்டிக்கொள்ளும்படியாக நறுமணமுள்ள தாமரை மலர் வீற்றிருக்கும் பிரம்மன் விதித்த வஞ்சகத்தோடு கூடிய அல்லது துக்கம் தருவதான வினை பொருந்திய செயல்களை ஒழிக்கவும் திருநீரிடவும் ஹரஹர என்ற வாய்விட்டு உரைக்கவும் என்னுடைய உள்ளம் மனது பொருந்தாதோ. ரெண்டாவது பகுதி ஒரே முதல் பகுதியில் அடுத்த ரெண்டடி. அடுத்த பேர்மனை துணைவியர் தமர் பொருள் பெருத்த வாழ்வு இது சதம் என மகிழ்வுறும் அசட்டன் ஆதுலன் அவமது தவிர நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கொடு வழிபட என இருத்திய பரகதி பெற மயில்மிசை அறத்த மாமணி அணிகழல் இணைதோடு அருள்தாராய்.
அடுத்த பேர் உற்றார்களும் நட்பினரும், அதாவது மனைவியும் சகோதரிகளும் சுற்றத்தாரும் செல்வமும் ஆகிய இவை கூடிய பெரிய வாழ்வாகிய இதனையே சதமென நிலையானது என்று மகிழ்கின்ற அச்சடன் முட்டாள் ஆதுரன் பரிங்கன் ஆகிய எனது வீணான வாழ்க்கை ஒழிய உன்னுடைய அடியார்களோடு என்னையும் ஒருவனாக சேர்த்து நல்ல மலர் கொண்டு உன்னை வழிபடுமாறு என்னை தவநிலையில் இருத்தி மேலான கதியை நான் பெற மயில் மீது விளங்கும் சிவந்த சிறந்த ரத்னமணிகள் பொருந்திய வீரக்கழல்கள் அணிந்த இரு திருவடிகளை தொழும்படியாக உன்னுடைய திருவருளை தந்து அடியேனுக்கு அருள்வாயாக முதல் பகுதியில் வென்றார். இரண்டாவது பகுதியில எடுத்த வேல் பிழை புகழ் அரிதென எதிர் விடுத்த ராவணன் மணிமுடி துணிபட எதிர்த்தும் ஓர் கனை விடல் தெறி கரதலன் மருகோனே. நீ எடு நீ எடுத்து செலுத்திய வேலாயுதமானது குறி தவறுதல் இல்லை என்பது போல் எதிரே பிரயோகி பிரயோகித்து ராவனுடைய ரத்னமுடிகள் சிதறுமாறு எதிர்த்தும் நேராக தன்னுடைய ஒப்பற்ற ஓரம்பை செலுத்த தெரிந்த திருக்கரத்தை உடைய திருமாலின் மருகனே. எருக்கு மாளிகை குவளை நறுமலர் கடுக்கை மாளிகை பகிரதி சிறுபிறை எலுப்பு மாளிகை புனை ஜடிலவன் அருள் புதல்வோனே. வெள்ளருக்கு மா வெள்ளருக்கு மாலை குவளையின் கடுநீரின் நன நறுமணம் உள்ள மலர் மாலை கொன்றை மாலை கங்கை இளம்பிறை எலும்பு மாலை இவையெல்லாம் அணிந்துள்ள சடைப்பெருமான் அருளிய புதல்வனே. வடுத்த மாயன நிலைபெறும் நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுவரை துகள வடித்த வேல்விடு கரதல மிருகமத புயவேளை. பிஞ்சுவிட்ட மாவடுக்கள் வெளியே தோன்றும்படி அமைத்த மாமரமாக நிலை பெற்று நின்ற அசுரனாம் சூரனை அடக்கவும் எழுகடல் எழுமலை இவை வற்றவும் பொடியாகவும் கூறிய வேலாயுதத்தை செலுத்திய திருக்கரங்களை உடையவனை கஸ்தூரி அணிந்த திருப்பயங்களை திருப்புயங்களை உடைய செவ்வேளே ஈற்றடி. வனத்தில் வாழ் குரமகள் முலை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமரர்கள் மதித்த சேவக வலிவல நகர் உரை பெருமாளே. வள்ளிமலை திணிப்புன காட்டில் வாழ்ந்த குரமகளின் கொங்கே முழுகிய அல்லது கொங்கையில் முழுகிய கடப்ப மாலை அணிந்த திருப்புயனை தேவர்கள் மதிக்கின்ற பராக்கிரமசாலியே வலிவலம் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்த அருள்புரியும் பெருமாளே கழல் இணை தொழ தொழ அருள்தாராய், கழல் இணை தொழவே அருள்தாராய் என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல்ல ரொம்ப அற்புதமான அடி என்ன? எடுத்த வேல் பிழை புகழ் அரிது என எதிர் விடுத்து. என்ன சார், முருகனுடைய கைவேல் குறி தவறாது வெற்றி கொள்ளும், சந்தேகமே இல்லை. அது மாதிரி ராமன் கை அம்பு குறி தவறாது வெற்றியே கொள்ளும். இது ஏற்கனவே அருணை பெருமான் சொல்றார், தடையற்ற கணை விட்டும்பார். இப்படி சொல்றதுக்கு என்ன ஒரு பெரிய மனது வேணும்? அருணகிரி பெருமான் தவிர யாருக்கா வருமோ? அடுத்தது வடுத்த மாவென நிலைபெறும் நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுவரை துகழ வடித்த வேல்விடு கர கரதல மிருகமத புயல். இந்த பாட்டுல ஒவ்வொரு அடியும் அந்த வார்த்தைகள், வார்த்தை கட்டுகள், ஜாலம் சார், வார்த்தை ஜாலம். அந்த சந்தத்துக்கு என்ன எடுப்பான வார்த்தைகள், மிடுக்கான வார்த்தைகள். இந்த இடத்த சொல்றாரு சார், மாமரமாய் நின்ற சூழன் சூரன் எப்படின்னா தழையும் காயும் பழமும் தோன்ற நின்றான்.
கந்தபுராணத்தை கச்சியப்பர் அற்புதமா வடிக்கிறார். எப்படி வடிக்கிறார்? தழைபுகையின் நல்கி பொன்னென இனர்கள் ஈன்று மரகதம் புரைய காய்த்து செந்நிற மணிகள் என்ன தீப்பழம் கொண்டு சூதமாய் அவுணன் நின்றான்கிறார். அதை அப்படி கொண்டு வந்து இங்க கொண்டு வர்றாரு குருநாதர். வடுத்தனா மாவடுவை வெளிக்காட்டும் மாமரம். வடுத்தல்னா வெளிப்படுத்துதல் சார், ஏற்கனவே படிச்சிருக்கோம். வடுத்த மாவன் என்ன அற்புதமான வடுத்த அடக்க வடித்த என்ன வார்த்தை கட்டுகள். ஆஹா ஆஹா ஆஹா, தமிழ் தமிழ் தமிழ். அடுத்தது இப்படி பல அற்புதங்கள் இருந்த இந்த பாடல். பாடல் பூரா அற்புதம் தான். முடித்த முதல்ல தொடுத்த நாள் முதல் மருவிய இளைஞனும் இருக்க வேறொரு பேர் தமதிடம் அது துவட்சிய பேரில் அவருடன் மறுவிடு பொதுமாதர். பொதுமாருடைய குணங்கள் என்ன சார்? அது சொல்ற தொடுத்தல்னா ஏய்த்தல், பூட்டுதல், வளைத்தல், கட்டுதல், சேர்த்து வைக்க என்ன வேணா பொருள். துவட்சினா அசைவு, ஒசிவு, சோறு. பூக்களை இணைத்து மாலை தொடுப்பது மாதிரி தனக்கு மாலை சுட்டி மங்கள் நாணை பூட்டி சேர்த்து வைக்கப்பட்ட ப பருவமுள்ள கணவன் இருக்கும்போதே வேறு ஒருவன் தன்னுடைய உள்ளம் மயங்கி இருக்கும் காலம் பார்த்து பொருள் கருதி அவனோடு கூடி இன்பத்தை அனுபவிக்கின்றது பொதுமாதர். பணம் படைத்த எல்லோருக்கும் பொதுவானவர். அருள் கருதாது பொருள் ஒன்றையே கருதி தமது உடல் சுகத்தை விலை பேசும் விலை மாதர். கடபம் ஒழுகிய புழகிய புழகித மொழியினர் கடுவும் அமிர்தம் விரவிய விழுகினர். கடுவு சரி புழுகு ஒழுகிய குழலினர் எவரோடும் கலகமிடுகையில் எரிகுழி விலகி விறகிய பொருளில் இளைஞரை வழிகொடு மொழிகொடு தளர விடுபவர் தெருவினில் எவரையும் நகையாடி பிளவு பேரில் அதில் அளவளவு ஒழுகிய நடையிலும் உடையில் அழகோடு திரிபவர் பெருகு பொருள் பெரில் அமளில் இதமோடு குலைவோடே பிணமும் அணைபவர் வெறி தரு புனல் உணும் அவச்சவனிதேர் முடுகோடும் அணைபவர். ஏற்கனவே துவக்கிலே அடிபட, துவக்குனா கட்டு, தொடர்பு, பற்று, தோல். அடிபடுதல்னா கீழ்ப்படுதல், பழகுதல், அடிமைப்படுதல். தோல் என்பது உடல் உணவை பெரு உடல் உணர்வை பெறுகின்ற கருவி சார். தொடு உணர்வார் தொடு உணர்வால் அறிவு மயக்கம் உண்டாகும். விலைமாதரின் புற அழகிலும் கண்ணசைவிலும் அலங்கார பேச்சிலும் அறிவு மயங்கி அவர் இன்பமே மேலானது எண்ணி அவரிடம் ஏவலை செய்து பொருளையும் வாரி வழங்கி அடிமைப்பட்டு கிடக்கிறது சொல்றார். நறுமலர் அயன் விதித்த தோதக வினை ஒரு தகவல். மலர் என்பது தாமரை, மற்ற மலரை பேரிட்டு அழைக்கணும். மல்லிகை மலர், குவளை மலர் என்பது. அயனம்னா பிறப்பு, படைப்பு. தாமரை மலரில் வாசம் செய்யும் பிரம்மன் உயிரின் வினைக்கேற்ப அவற்றுக்கு உடலை படைக்கும் படைப்பு கடவுள். நல்வினை பயன் தான் நல்வாழ்வு அமையும், தீவினை பயன் தான் மாறான வாழ்வு. தீவினின் பயனை ஒருவன் அனுபவிக்கும் காலம் வரும்போது அறிவு மங்கும், அழிவு தொடங்கும். அழிவுக்கு காரணமான உள்ளவை மூன்று: கள் குடித்தல், சூதாடுதல், விலைமகளை தொடங்கும். விலைமகளை கூட்டம் பொருளப்புக்கு துணை புரிந்து அருளப்பையும் தருவிக்கும். அது மாதிரி பொருள் ஈட்டுவதற்கு தடையாகவும் முடிவில் தீமையே தருவதாக அமைந்துள்ளது கல்குடி. இதற்கெல்லாம் காரணமாக அமைந்திருப்பது காமம். இது ஆசை, அன்பு, விருப்பம், இன்பம், உணர்ச்சி, இன்பம்லாம் பொருள்படும். அப்படின்னாலும் காணும் பொருள் மீது கொள்ளும் ஆசை தான் காமம். ஒரு பொருள் தேவையா, தகுதியா, நன்மையா, தீமையா, அதெல்லாம் ஆராய்ச்சி இல்லை. அது மீது ஆசை கொள்வதுதான் காமம். காமத்தை உட்பகையினர். கள்ளாமை அப்படிங்கிற அதிகாரத்தை பிறர் பொருளை வஞ்சித்து கவர்தல் கூடாமை என்பதற்காக வைத்தார் வள்ளுவர். கள்ளத்தனத்தோடு மறைவாக அனுபவிப்பதுன்னா அதனாலதான் கள்.
நீராக நீராகவோ கட்டியாகவோ புகையாகவோ இருந்து வெறியினால் உணர்வை மறைக்கும் பொருட்களை நுகர்தல், அதுக்கு பேர் கள். இந்த கள் வந்து மூ அதாவது கள் என்னும் பேர் மூவகை பொருட்கும் பொதுவாக அமைந்தாலும் பெருவழக்கு பற்றி நீர் வடிவான பொருளையே அது குறிக்கும். அது இயற்கையும் செயற்கையும் என இரு வகையில் உடையது. இயற்கை என்பது பனை, தென்னை, பனைகள், பணங்கள், தென்னங்கள். செயற்கை தெரியும், சாராயம். கள்ளால் வரும் தீமை திருவள்ளுவர் எப்படி சொல்றார்? உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கள்காதல் கொண்டு ஒழுகுவாருங்க. கள் உண்பதில் ஆசை கொண்டு வாழ்பவர் பகைவரால் அஞ்சப்பட மாட்டாங்க. தாம் பெற்றுள்ள புகழையும் இழப்பாங்க. உண்ணற்க கள்ளை உணில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதான் என்பார். கள்ளை உண்ணாது ஒழிக்கணும். தகுதிமிக்க சான்றோர் மதிக்கப்பட விரும்ப விரும்பாதவராயின் அதனை உண்ணலாம். ஈன்றாள் முகத்தையும் இன்னாதால் என் மட்டு சான்றோர் முகத்து கழினார். ஈன்றெடுத்த தாயின் எதிரிலும் கள்ளுண்டு கழித்தல் விரும்பத்தகாது. அப்படி இருக்க சான்றோர் முன்னால் கள்ளு உண்டு கழிக்கலாமோ? நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளனும் பேனா பெருங்கூட்டத்தாருக்கிறார் வள்ளுவர். கள்ளுண்ணுதல் என்பது விரும்பத்தகாத பெரும்பாவத்தை புரிந்தவரை விட்டு நாணம் என்று சொல்லப்படும் நல்ல பெண்ணாலும் நீங்கிடுவார். இருமண பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்படார் தொடர்பு. இரு வேறுபட்ட மனத்தை உடைய விலைமலரும் கள்ளும் சூதும் திருமகளால் புறக்க புறக்கணிக்கப்பட்டவரின் தொடர்பு. பெண்ணாசையும் மண்ணாசையும் மனித பிறவிக்கு உள்ளன. பெண்ணாசை ஒன்றுதான் எல்லா பிறவிகளுக்கும் உண்டு. எனவே பிறவிகள் தொடர்ந்து ஒரு பெண்ணாசை இறைவன் திருவிழா என்று ஒழிக்க முடியாது. இதுவே அன்றி அந்த ஆசை மிகவும் வலி வலிமை உடையதுனால சிறிது அருகில் இருந்தாலும் உயிரை வந்து பற்றி மயக்கத்தை செய்யும். அதனால இந்த மாதரை இந்த மாதர் ஆசை மிக மிக தூரத்தில் அகலணும். கல்லானது குடித்தால் அன்று மயக்கத்தை உண்டு பண்ணது, காமமோ கண்டாலும் நினைத்தாலும் மயக்கத்தை உண்டு பண்ணும். பல இடத்துல சொல்லியிருக்கோம். உள்ள கடித்தாலும் காணாமல் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு பார் உள்ளூர். இதுக்கு பல பாடல்கள் சொல்லிட்டே போகலாம். தொழில் சுடின் அல்லது காமநோய் போல விடில் சுடில் விடில் சுடல் ஆற்றுமோ தீம்பார் உள்ளூர். நெஞ்சினும் நிற்பாரோ நினைப்பரோ நினைந்து உளார்தமை எஞ்சிய துயரிடை ஈண்மை ஈண்டை உயிர்த்து மேல் விஞ்சிய பவக்கடல் வீழ்த்தும் ஆதலால் நஞ்சினும் தீயது நலமில் காமமேர் கந்தபுராணத்தை கச்சியப்பர். இப்படி இதுக்கு சொல்லிட்டே போகலாம். கந்தபுராணத்தை இன்னமும் இருக்கு. தீமை உள்ளன யாவையும் தந்திரும் சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும் நல் உணர்வினை தொலைக்கும் ஏம நல் நெறி தடுத்து இருளுய்த்திடும் இதனால் காமமன்றிய ஒரு பகை உண்டு கொள் கருதினார் கச்சியப்பர் கந்தபுராணத்தில். மீண்டும் அதனால இதை நம்ம ஒழிச்சே ஆகணும். அடுத்தது மாதர் மேல் மனம் வைத்தவருக்கு ஞானம் கல்வி ஒழுக்கம் ஆகிய அனைத்தும் அழியும். அவ்வை சொல்றாரு சார், நண்டு சிப்பி வே கதில் நாசம் ஒரு காலத்தில் கொண்ட கரு அழிக்கும் கொள்கை போல் ஒன்றுடி போதம் தனம் கல்வி போன்றவரும் காலம் அயல் மாதர் மேல் வைப்பார் மனமுறை. தகவது துறக்க, தகவுனா தகுதி குணம் பெருமை அருள். நடுநிலைமை நீதி வலிமை அறிவு தெளிவு நன்மை நல்ல ஒழுக்கம். விலைமாதர் கூட்டுருவா உன்னுடைய தகவு குன்று போயிடும். நீர் இட அரகர என உளம் அமையாது. திருநீர் வினைகளை நீராக்குவது, அஞ்ஞானத்தை அகற்றுவது, பாவத்தை இருப்பது. திருஞான சம்பந்த பெருமாள் சேர்த்து திருநீற்று பதியத்தை ஓதணும். ம் நீரிருந்தார் அகத்திருளும் நிறைய கங்குல் புறத்து இருளும் மாறவரும் திருப்பள்ளி எழுச்சி என தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியபடி திருநீர் அணிந்து வழிபடுபவர்கள் உள்ளத்துல உள்ள அஞ்ஞான இருள் நீங்கி போயிடும். பாவக்காடு மூடியுள்ள உள்ளத்துல திருநீற்று அசைந்து உய்யணும்னு என்ன ஒழியாது. சிவமயமானது திருநீர். நம்ம படிச்சிருக்கோம், மந்திரமாவது நீர், வானவர் மேல நீர், தந்திரமாவது நீர், எல்லாம் படிச்சிருக்கோம். அதனால நீற்றுடைய மகிமை திருநீற்று பதியத்தில் இருக்கு. நீரை பற்றி உங்களுக்கு தெரியும். எல்லாவற்றையும் தூய்மை செய்வது பசுவின் சாணம். அதனால தான் அதனால் இங்கே திருநீர் உள்ளத்தையும் உடம்பையும் தூய்மை செய்ய வல்லது. இன்றைக்கி எல்லாம் கெமிக்கல் தான் கிடைக்குது, பசுவின் சாணம் எங்கேயும் கிடைக்கல. நிறைந்த தவம் புரிந்தோருக்கே திருநீற்று மிகுந்த அன்பு உண்டாகும். தவம் செய்யாத பாவிகளுக்கு திருநீற்றில் அன்பு உண்டாகும். இன்றைக்கும் இப்போ பழனியாண்டவருக்கு பண்ணுற அபிஷேகம்லாம் திருநீற்று விபூதி, திருநீரெல்லாம் அசல் விபூதி. அதே மாதிரி செந்திலாண்டவனுக்கு பன்னீரில் கொடுக்குற விபூதி ஒரிஜினல், அதாவது கல கலப்படம் இல்லாத விபூதி. அப்படி கலப்படம் இல்லாத விபூதியை திருநீற்றை வாங்கி நம்ம அணியணும். ம் அது சொல்கிறார், யாது பாதகம் புரிந்தவராயினும் இகழும் பாதங்களில் பஞ்சமாபாதகனும் பூதி போற்றிடில் செல்வராய் உலகெல்லாம் போட்ட தீது தீர்ந்த பௌத்திரராகிய திகழ்வார் உபதேச காண்டத்தில். நம்ம ஏற்கனவே திருநீர் வாங்கும் முறை, திருநீர் அணியும் முறையெல்லாம் படிச்சிருக்கோம். நிறைய திருநீற்றை பற்றி ஏகப்பட்டதில் படிச்சிருக்கோம். வரு சிவன் அடியவர் அரகர என்ன முறை வழங்கு கடல் போல் முழங்க ஒரு பால் கொலுவோப்பில் கந்த உலகில் முருகனுடைய கொலுவில் அடியார்கள் அரகரா என்று ஒலிக்கும் ஒலி கடல் போல முழங்கும் கொலுவுப்பில் அடிகளார் சொல்றார். அரகர என்ன அரியது ஒன்றில்லை, அரகர என்ன அருகிலர் மாந்தர், அரகர என்ன அமரும் ஆவர், அரகர என்னும் என்ன அரும்பிற பண்றேங்கிறார். அரகர அப்படின்னு தினமும் உள்ள முறி உரைப்பவருக்கு அரிய காரியம் அகில உலகங்கள் இல்லை, அமர தத் அமரத்துவத்தை அளிக்க வல்லது அரகர என்னும் நாமம், பிறவாத பெற்றி தருவது. அதனாலதான் அரச அரகர சிவா என்று தினமும் நினையாமல் என்று அரசமை நீதி ஒன்று அறியாமல் அச்சனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலை மனைகள் தலைவாசல் என்று அனுதினமும் நாணமின்றி அடிவோன் என்பர் பழனி திருப்பொருள் கருவூராய் திருப்பொருள். தீவினை மண்டிருந்த இறைவன் திருநாமத்தை சொல்ல வாய் வராது. அதுதான் இந்த பாட்டில் சொல்றார். அடுத்த பேர்மனை துணைவியர் தமர்பொருள் பெருத்த வாழ்வு இது சதம் என மகிழ்வர். உலகில் உள்ள பொருள்கள் எல்லாம் சதம் அல்ல, சதம் அல்லாதவற்றை சதம்னு எண்ணி மாந்தர் மகிழ்ந்து பின்னரெல்லாம் எழுந்து துன்புறாங்க. ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டீர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்தில் யாரும் சதமல்ல, நின்றால் சதம் கட்சி ஏமன் என்பவர் பட்டினத்தார். இவையெல்லாம் நம்முடைய வினையின் பயனாக வந்து சேர்ந்தவை சார். இவைகளை பொருள் எண்ணி அறிவு மகிழ மகிழக்கூடாது. மனைவி, தாய், தந்தை, மக்கள் மற்றும் சுற்றம் என்னும் வினையுளே விழுந்து அழுந்தி வேதனைக்கு இடமாகாதேங்கிறார் அப்பர் பெருமான். அசட்டன் கீழ்மகன், இழிந்தோன், குற்றமுடையவன். ஆதுலன்னா ஆற்றல் உடையவன், வறியவன். ஆற்றலா சாரி மன்னிக்கணும், ஆதுலன்னா ஆற்றல் அற்றவன், வறியவன். அவமது தவிர, அவம்னா கேடு. நீ அடியாரோடு அரு அமர்த்தி மாமலர் கூட வழிபட என்ன என இருத்திய. அடியர் கூட்டத்தில் சேர்ந்து நாளும் ஒருவன் இருப்பானாயின் அவன் தானாகவே மெய்யடினாக மாறிடுவான். அடியர் கூட்டத்தில் இருத்தல் என்ன பயனை இயல்பாக தரும். பல இடம் சொல்லிக்கணும். சிதம்பரம் முன்னிக்கோள் சொல்றார் குமரகுருபடிகள். செய்தவ வேடம் மெய்யில் தங்கி தாங்கி கைத ஒழுக்கம் உள் வைத்து பொதிந்தும் வடதிசை குன்றம் வாய்ப்பிடம் தன்ன கடவுள் மன்றில் திருநடம் கும்பிட்டு உய்வது கிடைத்தன் யானை உய்தற்கு ஒரு பெரும் தவமும் உணற்றிலன் உணற்றாது எளிதில் பெற்றது என் என கிடப்பில் கூடா ஒழுக்கம் பூண்டும் வேடம் கொண்டதற்கேற்ப நின் தொண்டரோடு பிறை பயிரலில் பூண்ட அவ்வேடம் காண்தோறும் காண்தோறும் நின்னிலை என் இடத்து உண்ணி உண்ணி பல்நாள் பல்நாள் நோக்கினர். ஆகலின் அன்னவர் பாவனை முற்றி அப்பாவக பயனின் யான் மேவரப்பெற்றனன் போலும் ஆகலின் எவ்விடத்து அவர் உனை எண்ணினர் நீயும் மற்று அவ்விடத்து உழை எனக்கு ஐயம் வேறின்றே. அதனால் இருபெரும் சுடரும் ஒரு பெரும் புருடனும் ஐவகை பூதமோடு என்வகை உறுப்பின் மாபெரும் காயம் தாங்கி ஓய்வு இன்றி அருள் முந்து உறுத்த ஐந்தொழில் நடிக்கும் பரமானந்த கூத்த கருணையோடு நிலையில் பொருளும் நிலையில் பொருளும் நிலையில் பொருளும் நிலையியல் பொருளும் உலையா மரபின் உள்ளங்கோல படுத்தி புல்லறிவு அகற்றி நல்லறிவு குனி எம் மனோரையும் இடித்து வரைநிறுத்தி செம்மை செய்து அருள திருவுரு கொண்ட நல்தவ தொண்டர் கூட்டம் பெற்றவர்க்கு உண்டோ பெறத்தகாதனவேனர். அடியேன் புறத்தை தொண்டர் வேடம் தாங்கி அகத்தே தீய ஒழுக்கமுடையவனாக இருந்தும் என் தொண்டரோடு பழகி வந்ததனால அவர்கள் என் புற வேடத்தை மெய்யென நம்பி என்னை தக்கவனாக பாவித்தார்கள் என்பால் தேவர் எழுந்தருளிருப்பதாக அவர் பாவித்த பாவனை உண்மையிலே நான் உய்யும் நெறி பெறச் செய்திருந்தார். இந்த அகவல் பாடல் ரொம்ப அற்புதமான பாட்டு. ம் சிவபெருமான மெய்யடிகள் எவ்விடத்தில் பாவனை செய்யலோ அவ்விடத்தில் அவன் வீட்டிலிருந்து அருள்வான். அதனால பொய்த்தொண்டர்கள் மெய்த்தொண்டர் இணக்கம் பெற்றால் பெற முடியாத பேறு என்பது ஒன்றில்லை. அது திண்ணம். குருட்டு மாட்டை மந்தையா போகும் மாட்டு சந்தில் சேர்த்துட்டா அது அந்த குருட்டு மாடு அருளுள்ள மாடுல உராய்ந்துக்கிட்டே ஊரை சேரணும். அது மாதிரி முக்தி வீட்டுக்கு தகுதி இல்லாட்டியும் அடியார் குரு திருக்கூட்டம் என்னும் தகுதியை உண்டாக்கி முக்தி வீட்டை சேர்க்கும். அடியாரோடு கூடுவதுதான் முக்தி அடைய ஒரே வழி, எளிய வழி. திருவாசகத்தில் மணிவாச பெருமான் தன்னை அடியார் கூட்டத்தில் சேர்த்து அதிசயம் வேந்து பாடுறார். தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமேங்கிறார். ம் துரும்பனென்னும் கைவிடல் நீதியோ தொண்டரோடு கூட்டு கண்டாங்கிறார் தாயுமான சுவாமிகள். தரையின் ஆழ்த்திரை ஏழே போல் ஏழு பிறவி மாக்கடல் ஊடே நானூறு சவலதீர்த்து உனதாடை சூடி உன் அடியார் வாழ் சபையின் ஏற்றி இஞ்ஞானா போதமும் அருளி ஆட்கொள்ளுமாறேதான் அது தமிழேற்கு முனே நீ மேவது ஒரு நாளுங்கிறார். நிரு நிருதார்க்கு ஒரு திருப்போல. சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர்குலாம் சாரில் கதி என்று வேர்லைகான் தாண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திருபோர் செல்வமெல்லாம் நீரில் பொறியென்று அறியாத பாவி நெடுநெஞ்சமேங்கிறார் கருணாநந்தா பாடல். உபதேச அதாவது நெஞ்சுக்கு மிக உருக்கமாக உபதேசிக்கிறார். மிக உயர்ந்த பாடல், உள்ளத்தை உருக்கும் பாடல். மயில்மிசை அறத்த மாமணி அணிகளை இணைதோடு அருள்டார். அறத்தம்னா சிவப்பு, மாமணினா பெரிய மாணிக்கம். எடுத்த வேல் பிழை புகழறிது என எதிர்விடுத்து முருகப்பெருமான் ஒன்றை குறிவைத்து விடுத்த அவருடைய வேல் தன்னுடைய இலக்கில் இருந்து பிழைபடாது என்பது மாதிரி ராமன் செலுத்திய கணையும் இலக்கை அடையாமல் போகலாம். ராவணன் மணிமுடி துணிபட எதிர்த்தும் ஓர்கனை விடல் தெரி கரதலன் மருகோனை. ராவனுடைய ரத்னங்கள் பதித்த முடிகள் பொடிவருமாறு எதிர்த்து போர் புரிந்து ஒப்பற்ற அம்பை செலுத்தவல்ல திருக்கரத்தை உடைய ராமபிரான். தடையற்ற கணைவிட்டு மணிவஜன முடிபெற்ற தலைபத்து உடைய தொட்டன் உயிர் போக சலசத்து மயிலுற்ற சிறைவிட்டு வரிவிட்டு தரு தரு சக்கரதனுக்கு மருகோன் என்பார் திருப்போல. வலிவர நகரூரி பெருமாள். திருவலிவலம் சோழ நாட்டில் உள்ள பாடல் பெற்ற சிவத்தலம். இறைவர் பேர் இருதய கமல்நாதேஸ்வரர், மனத்துணைநாதர். வாழையங்கண்ணி அங்கேற்கண்ணி அம்பிகைக்கு பேர். புன்னை தான் தலைமரம் தலைமரம். தேவார மூவர் முதலில் வழிபட்டு திருப்பதிகள் அருளப்பட்ட அற்புதமான திருத்தலம். திருவாரூருக்கு தென்கிழக்கு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினத்திலிருந்து கீவளூர் வழியா திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் ஓர ஓரத்துலேயே இந்த கோயில் இருக்கு. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையில் புலிவலம் மாவூர் வழியாகவும் வரலாம். ரெண்டுமே நல்ல வழித்தடம்.
கோச்செங்கட் சோழ நாயனார் அமைத்தருடைய மாடக்கோயில்களில் இந்த திரு திருத்தலத்து திருக்கோயிலும் ஒன்று. வலியன் என்ற கரிக்குருவி இத்தலத்தை வலம் வந்து வழிபாடு செய்தால் திருவலிவலம் பெயர் வந்தது. தேவார பாடல் பாடும் ஓதுவார்கள் திருமுறை இசைக்கும் முன் ஒரு பாடலை பாடுவாங்க. பிடியதன் பிடியதன் அருவுமை குழமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரை இறையேன். இந்த திருப்பாட்டு திருஞான சம்பந்த பெருமாள் முதல் திருமுறையில் இத்தலத்து இறைவன் மேல் பாடப்பெற்ற பாடல். எந்த ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் முன்பு விநாயகருக்கு வந்தனம் சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பது மரபு அப்படின்னு உருவாக்கிடுச்சு. அதன்படி கணபதி வர அருளினன் என்று இந்த பாடல் வரும் கணபதியை தொழுதுவிட்டு தேவாரம் பாட ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த பாடலுடைய பொருள் வேறு, அதையும் புரிஞ்சுக்கணும். இந்த தலத்தை பெருமான்ட்ட வேண்டுகிறார், முருகா அடியேனை திரு அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்து அருளி திருவடியில் சேர்த்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிறார். பாடலை பழனியாண்டன் திருடும் வலிவலம் ஒரு பெருமாள் திருடும் சமர்ப்பித்த அருளுக்கு பத்திரமும் வெற்றிவேலும் முருகன் கரோத குருநாதர் அருணா பெருமாள் திருவிழா சதம் சதம் எல்லாம் அல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோர அரோர அரோர.